இந்த
வீதி அபிவிருத்தி அமைச்சுக்கு அனுப்புற அந்த ரோட்டு இது முக்கியமான ரோடு.
அப்ப
நான் ஒன்று வேற ஒன்று, நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றேன்.
சரி சரி
මේ ஐத்திய ප්‍රදේශවා. රයිට්. දැන් ප්‍රදේශවා ඉඳලා අප්‍රෝ ගත්තද?
ඉතින් DS මහත්තයාට කතා කරලා
DH க்கும் இதுக்கு எந்த சம்பந்தம்? இது பிள்ளையான கதை.
සම්බන්ධ
DH க்கு කිසිම සම්බන්ධයක් නෑ. මේ පාර ඔක්කොම අයිති අපේ ප්‍රදේශ.
හරි හරි පාලන තියෙන්නේ ප්‍රාන්ත යටින් තමයි එන්නේ.
DS මහත්තයාට පාලනය තියෙන්නේ.
ඔයගොල්ලෝ අන්න
ஐயா ஐயா,
පාලනය තියෙන්නේ
කතා කරන්න එපා. හරි.
நீங்களும் தமிழ நான் கேட்கறேன், சண்டை இல்ல, கதையை கேளுங்களேன்.
நீங்கள் தமிழ் பிரதேச சபைக்கு தனி அதிகாரம் இல்ல.
நான் கேட்கறேன்
உங்களோட
பிரதேச சபையில ரோடு எங்கட பிரதேச ரோட்ல நீங்க எழுதுவது வழக்கு எழுது, பிரதேச ஒரு பிரச்சனை இல்லை.
நான் சரி, வடக்கு கிழக்குல நாங்க போட்டிருக்கோம் எல்லா இடத்தையும். சரி போடுங்க.
நம்மளோட பிரதேச ரோடு நமக்கு தானே.
சரி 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 போடுங்க.
எழுதுவாங்களுக்கு வழக்க போலீஸ்ல எழுது, விஷயம் முடிஞ்சு.
புழுவாண்ணா உங்களை ஏழுமண்டா.
නෑ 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 මොකද කිව්වේ නෑ.
சரி சரி ஏழுமண்டா பழம்.
නෑ எழுது ஏ
எங்களை தெளிவாட்டல் அது யாரும் நீங்க வந்தாக்க தான் கதைக்கிறோம் நாங்க.
அது ஆட்டமா நான் கேட்கணும். ஆட்ட கேட்கணும். இல்ல ஐயோ, நான் இப்ப அது உங்களுக்கு தமிழ் இல்ல.
நீங்க வந்தாக்க தெரியாது. ரெண்டா டிஎஸ்சி 12
டிஎஸ் சொல்லி தானே இருக்கோம். டிஎஸ் சொல்லி தானே இருக்கோம்.
சொல்லிருக்கு.
டிஎஸ் சொல்லணும். டிஎஸ் ஊடாக இந்த அமைப்புகள் சொல்லணும்.
ஆமாம்மா.
சரியா?
ஓ
நான் வந்து இந்த ஊர்ல என்னென்ன அமைப்பு இருக்கு, என்னென்ன கிளப் என்ன தெரியாது.
உங்களுக்கு தெரியாது தெரியாதானே?
அது நான் அம்பால இருந்து வரேன், எனக்கு தெரியும் என்ன சீனே தெரியும்.
ஓ சரி சரி. ஓ
அப்ப இங்க இருக்கிறாள் தான் சமூக அமைப்புகளுக்கு கிளப்புகளுக்கு அவன் சொல்லணும்.
அவ சொல்லணும், சொல்லல தானே.
அது அப்ப நீங்க ஆட்டமா கேட்கணும், டிஎஸ் கேளுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க, எங்களை கொஞ்சம் பாருங்களேன். அவை சொல்லல தானே. நீங்க தெரியாம படுத்த வந்து மக்கள் ஆராய்ச்சி உங்களை கண்டது சரிதானே? மக்கள் இப்ப பிரச்சனை பாருங்க, ஆராய்ச்சி நீங்க வந்து
தெரியாம வரல, தெரிஞ்சாம நீங்க வந்துட்டீங்க.
சனம் சொல்லுது எங்களுக்கு தேவையில்லை ஐயா.
தேவையில்லை இப்படி ஒரு சொல்லுவீங்க.
நாங்க ஆறுதல் உங்களுக்கு நம்ம என்ன எங்களை தெரியும்.
அதே நேரம் நீங்க திருப்பி போடுங்க சார், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, மக்கள் தடை செய்து இதை எல்லாரையும் தெளிவுபடுத்தி போட்டு நாங்கள் இதை அமைப்போம்.
நீங்க ஒரு அரசு ஒரு நல்ல நீங்க ஒரு அரசு உங்களுக்கு தந்த வேலை ஒரு அதிகாரி உங்களுக்கு தந்த வேலை அதெங்களுக்கு எங்களுக்கு
வேண்டா நாங்களும் அதுக்கு ஒத்து வருவோம்.
நீங்க சொல்லலாம் தானே. நாங்க சரி போவோமே.
அதை நீங்க சொல்லுங்க திடீர்னு.
போட் போடுறது இல்லை என்ன?
இப்ப நீங்க நீங்க இப்ப நீங்க யாருங்க யாருங்க கொல்ல
நான் நம்பர் தந்துட்டு போறேன். என்ன பிரச்சனை கால் பண்ணுங்க. காமத்துல ஒரு ஆள் வந்து கால் பண்ணுங்க.
யாருங்க நீங்க கோல் பண்ணி
நான் இது வரைக்கும் இந்த தமிழ் இதுல சரி, நாங்க நான் கோமாரி முருகன் கோயில மடம் கல்லு போட்டு போட்டு போட்டிக்க காமத்துல
பிரச்சனை ஒரு எங்களுக்கு.
இல்ல இல்ல எங்களுக்கு
இல்ல சரி, வேணாம், ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. நாங்க சட்ட ரீதியா நடவடிக்கை பார்க்கணும்.
நான் சொல்றேன்,
நீங்க பார்க்கலாம், மக்களோட அனுசரிச்சு கதைச்சு இதை வைக்கலாமா இல்லையா?
இப்ப நான் வந்து இப்ப
வேண்டாம் வேண்டாம்.
நடுவானிக்க
ஐயா கதையை கேளுங்க.
நாங்க நடுவை போட்டோம்.
அது ஜெயிக்கிறாது. அது பிரதேச ரோட். இதுல என்னத்தை செய்யறோம்னா பிரதேச சபையில அப்புறம் எடுக்கணும். உங்களுக்கு வழக்கம் விஷயம் முடிஞ்சு ஏன் நம்ம அனுமதி இல்லாத எப்படி போடுற?
என்ன
இதானே விஷயம். இது தண்டவாணி ஐடி பிரதேசம் பிரதேசம் ஐடி பிரதேசம் ஐடி போமதை தாண்ட
பாராய்ச்சி.
அனுமதி எடுக்கத்தானே வேணும்.
இப்ப ஒரு கட்டடம் கட்டையில எங்களுக்கு இதுல இல்லை.
அவர் கொஞ்சம் உணர்ச்சி வயப்படுத்த அவர் ஏன்டா இதுல உணர்ச்சி வயப்படுத்தா நம்மள பிரச்சனை இல்லை.
நீங்க செக்ரட்டரியை போட்டு ஆறாறு அதுக்கு பிரச்சனை நம்ம தான் நான் கேட்டது
இப்ப
இது வரைக்கும் ஏன் நீங்க
நீங்க ரோட்டு எல்லாத்தையும் போடுறாங்க?
இல்ல, இது வரைக்கும்
பிரதேச சபைக்கு சொந்தமான நீங்களும் ஒரு தமிழனை விடுங்களேன், நீதியை ஒன்று இருக்குதானே.
கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான்.
பிரதேச சபையில இருக்கிற ரோட் வீதி எல்லாம் எங்களுக்கு.
இப்ப நாங்க
ஆர்டி ரோட்டை போடுறா எங்கிட்ட சொல்லுங்க.
ஒன் செகண்ட். பிரதேச சபை இது உரித்தான பாறை ரோட்டுல ரோடு இந்த போர்ட் வைக்கிறேன்னு சொன்னா
எங்கிட்ட அனுமதி எடுக்கணும், பிரதேச அனுமதி எடுக்கணும்.
சரத்தை காட்டுங்க. அப்ப இந்த ஆக்டிவிட்டில இருக்கிற காட்டுங்க.
என்ன சரத்தை?
அவங்க எந்த சட்டத்துக்குள்ள எந்த
வாங்க. நீங்க அடிக்க எடுக்கலான்றது சரத்தை காட்டுங்க. அந்த அச்சை கொண்டு வாங்க. எங்கட பிரதேச சபைக்கு சொந்தமான வீதியில நீங்க எதாண்டாலும் கொண்டு வைக்கலாமாட்டு அந்த சரத்தை காட்டுங்க.
நான் அப்படி சொல்லல. நான் சொல்லியிருக்கேன்,
பிரதேச சபையில கட்டளை சட்டம் சொல்லுது, எங்களுக்கு சொந்தமான வீதிகள், எங்களுக்கு சொந்தமான எல்லா ஏரியாலையும் அது சின்ன கல் வைக்கிறனால எங்கட அனுமதி எடுக்கணும்.
உங்களோட வீதியா கதைகளுமா, உங்களோட வீதியா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
நாங்க எங்கட எங்கட வீதி இது.
கதைகளுமா.
இப்ப உங்களுக்கு தெரிஞ்சுதானே?
கதைகளுமா.
சரி சரி.
உங்களோட வீதியா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அதனால நான் கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் நாங்க டிஎஸ்சி ரிக்வெஸ்ட் பண்றோம், நாங்க வேற முடியாது. அப்ப அடுத்த
டிஎஸ் எங்களோட வரணும்.
அந்த இதுதான் விஷயம்.
அப்ப சரி, அப்ப வரல தானே. இப்ப முரண்பாடு இல்லை தானே? முரண்பாடு இல்லை தானே?
நீங்க வழக்கு போடுங்க, நான் என்னன்னு பாப்போம்.
நான் கேட்கிறேன். நீங்க இப்ப டிஎஸ் கூப்பிடல இதுல கொண்டு நாட்டுறது.
ஆபீஸ்ல போய் வரணும்.
அங்க டிஎஸ் ஆபீஸ்ல இதுக்கு வந்திருக்காரு அவரு தெரியுமா அங்கண்டு?
அப்ப சொல்ல மாட்டேன். நாலு லிஸ்ட் கொடுத்துருக்கீங்க.
50 லிஸ்ட்
கொஞ்சமா கொஞ்சமா ஜிஎஸ் பாருங்க. இங்க வா, இங்க வா, ஜிஎஸ் பாருங்க.
நான் ஒன்றே ஒன்று. சரி, நீங்க ஒரு நிமிஷம்.
ஜிஎஸ் வந்து
டிஎஸ், டிஎஸ். ஐயா, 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 கதையை கேளுங்களேன்.
அவங்க கிழக்கு கேட்டாங்க.
ஐயா, டிஎஸ், டிஎஸ். அதை விடுங்க. இவர் எதுக்கு வந்திருக்காரு? எங்க
நாங்க லிஸ்ட் டிஎஸ் கொடுக்கல.
நான் ஒரு பிரச்சனை இல்லை தானே. இந்த இது ஆஜ ரோடு. ஐயா, இங்க வாங்க, கேளுங்க. பிரதேச சபை ரோடு இது. இப்ப சொல்லிட்டானே. அப்ப நம்ம எடுப்போம். இது பிரதேச ரோடு. எங்களோட பிரதேச ரோட்ல நீங்க ஏதாவது உங்கள்கிட்ட அனுமதி எடுங்க. அது போடும். அனுமதி கொடுக்காத. ஆறு என்ன கட்டாரு எங்க அவர்? தேவர். சரி, வைக்கணும். நீங்க வளவுக்குள்ள வைக்கல கவனில.
வளவுக்குள்ள அவன் காணிக்க விடுவானா? பிரதேச நீங்க விடாம காணிக்க விடுவானா?
அப்ப நீங்க ஏன் எப்படி நீங்க
இல்ல, பிரதேச செயலாளர்
இல்ல இல்ல, இப்ப உங்களுக்கு
ஹலோ?
இல்லாம வைக்கலாது. பிரதேச சபையில கன்சர்ன் இல்லாம வைக்கலாது.
ඒරියා එකේ චෙයාමන් දැනුවත් කරලා මේ කටයුතු
DS අපි දැනුම් දුන්නා GS DS දැනුම් දීලා අර කොළ තමයි මේගොල්ලෝ දෙන්නත් ඕනේ. මේ දැන් GS ඇවිල්ලා තියෙනවා.
உங்கள்ட்ட கேட்டுதான் கேட்க, உங்கள்ட்ட கேட்டுதான் நீங்க எழுதி கொடுத்துருக்கீங்களா? டிஎஸ் சைன் பண்ணி கொடுத்துருக்காரு அடிக்க சொல்லி. இது எங்களுக்கு சொந்தமான ரோட்டை டிஎஸ் எப்படி சைன் பண்ணுவார்?
GS
මම සභාපති තමයි. මම ඉල්ලුවේ අපි මේ අයිති ප්‍රදේශව. අපිට මුකුත් අපුල් ගත්තේ නෑ යා.
දැනුම් දීලා කවුද එන්න හසන් කතා කරන්න.
இவர் தான் ஏரியா ஜிஎஸ். இவர் மக்கள்கிட்ட வந்து சொல்லணும், இது வைக்கிறது உங்களுக்கு சம்மதமா இல்லையா? இப்ப மக்கள் சொல்லுது சம்மதம் இல்லை, எங்களுக்கு தேவையில்லை.
டிஎஸ் கூப்பிட்டு சொல்லிக்கிறேன்.
ஓ, அது நீங்க சொல்லுங்க அவில மாத்த.
මේ සඳහන් කරන සර් මේ DS මහත්තයාට ලියුමක් යොමු කරලා මේක පැහැදිලි කරන්න තිබ්බා කියලා.
එහෙම නෙවෙයි මං අහන්නේ DS මහත්තයා දැනුවත් කරලා DS මහත්තයා නියෝජනය වෙන්න තමයි මේ GS මහත්තයා එවලා තියෙන්නේ.
DS මහත්තයා
DS මහත්තයා දැනුවත් කරලා තියෙන්නේ.
தமிழ் வழங்க அவன் சொல்றாரு டிஎஸ் வந்து தெரியப்படுத்தினா அப்படின்னு கேளுங்க.
டிஎஸ் உங்களுக்கு தெரியப்படுத்து.
போக சொல்லி சொன்னேன். ஆனா மக்கள்கிட்ட இது போடுற சம்பந்தமாக விருப்பமா இல்லையா?
චාමන් හරහා ග්‍රාම නිලධාරි මහත්තයා වශයෙන් දැනුවත් කරලා තියෙන්නේ. ආන්න.
விருப்பமா இல்லைன்னு உங்களை கேட்டானு இப்போ மக்கள் வடத்து இது வைக்கிறாங்க.
One second. මේ පරිවර්තන වෙරි කරනවා. நீங்க பிரதேச சபாக்கும் பொதுமக்களுக்கும் அறியப்படுத்தினா நாங்க இங்க வாரம் அறியப்படுத்தினா.
நான் அவங்க அமைப்பாக்கிட்ட சொன்னேன், கண்ணூர் கிழக்கு தானே கிழக்குன்னு சொன்னேன். அவங்க அவங்க நம்பர் இல்லை, அவர் தெரிஞ்சு பார்த்தேன்.
அதுலயே பாருங்க.
மே வெரதி ஏரியா.
இதெல்லாம் போர்டர், இது போர்டர்.
මෙයා කන්නකි නගිර ග්‍රාම වසමලු. හරි මේ අපි තියෙන්නේ බටහිර තමයි දැන් ආවිලා තියෙන්නේ.
බටහිර ග්‍රාම නිලධාරි.
මේක තමයි බෝඩර් එක.
එයා
உள்ள இப்படி தான் உள்ளுக்குள்ள கண்ணூர் கிழக்கு தான்.
ඒක මේ පාර ගියොත් මෙයාගේ කොටස තමයි අයිති වෙන්නේ. මෙයා තමයි GS මෙයාට කොටස තමයි අයිති වෙන්නේ. දැන් මෙයාට ඒ දැනුම් දීලා තියෙනවලු දැන් මේක ප්‍රවෘත්ති එනවා අර කට්ටියත් ගිහිල්ලා කණුඩිය දාන්න කියලා මෙයාට DS දැනුම් දීලා තියෙනවා. මෙයා ඉන්න මිනිස්සුන්ට කියලා තියෙනවා.
இதுல போட் வைக்கிறேன்னு சொன்னதா? யாரு சொன்னதா? போட் வைக்கிறேன் சொன்னதா? போட் வைக்கிறேன்னு சொன்னதா?
මුකුත් කිව්වේ නෑ.
DS මහත්තයා දැනුවත් කරලා නැත්නම් මහ ජනතාව දැන් දන්නේ නෑනේ. මහ ජනතාව එකපාරට ඇවිල්ලා
අද තමයි නේ මීටින්.
ඒ හින්දා එහෙම ප්‍රශ්නයක් ඇති නොවෙන්න කටයුතු කරන්න ඕනේ.
எங்கேயுவா இதெல்லாம் பிரச்சனையை கொண்டு வர GS. நீங்க என்ன
நான் அப்படி இல்லை, என்ன பிரச்சனை அவங்கள்ட்ட சொல்லி அவங்க இவங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்களே, அவங்கள ஒரு கூட்டத்தை போட்டு செய்ய சொல்லு.
அவங்க கூட்டத்தை போடுறாங்க, எங்களுக்கு நீதிக்கு எங்கட கேட்டு
அதுக்கு நான் சொல்லி
පුරාවිද්‍යාඥ අධ්‍යක්ෂකතුමාලා ප්‍රාදේශීය ලේකම්තුමාලා කතා කරා. ප්‍රාදේශීය ලේකම්තුමාලා ප්‍රාදේශීය ලේකම්තුමාලා
டிஎஸ் ஆபீஸுக்கு போய் டிஎஸ் கிட்ட சொல்லுவோம், எங்களுக்கு இதுல விருப்பம் இல்ல. டிஎஸ் சொன்னவர் விருப்பம் இல்லாமன்னு சொன்னா இதுல வைக்க வேணாம்னு சொன்னவர் எங்கள்கிட்ட. அப்ப எல்லாம் நம்ம டிஎஸ் ஆபீஸுக்கு போய் சரியா? எல்லாரும் வாங்க போ.
வேத்துச்சேனை, கண்ணபுரம் மற்றும் விவேகானந்தபுரத்துக்கு தொல்லியல் திணைக்களம் என்ற பெயரிலே மூன்று அலுவலர்களும் தொல்லியல் இடம் இருக்கின்றது என்று சொல்லி அடையாளப்படுத்தி பல பதாதைகளும் அடங்கி இன்றைய தினம் எங்களுடைய கிராமங்களுக்கு தொல்லியல் இருக்கின்றது என்று சொல்லி அடையாளப்படுத்துவதற்கு இன்றைக்கு வந்திருந்தவர்கள். அந்த வகையிலே எங்களுடைய போரதீவுப்பற்று பிரதேச சபைக்குட்பட்ட வெல்லாவெளி வட்டாரத்துக்குரிய கௌரவ உறுப்பினரும், பாலேரிவட்டை வட்டாரத்துக்குரிய கௌரவ உறுப்பினரும், உப தவிசாளரும், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் மற்றும் எங்களுடைய அயல் பிரதேச சபை, மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபையினுடைய சேர்மனும் எங்களுடன் இணைந்து இன்றைய தினம் எங்களுடைய சமூக மட்ட அமைப்புகள் சேர்ந்து இந்த தொல்லியல் இடத்துக்கான பதாதை அமைப்பதற்கு நாங்கள் இன்றைக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றோம். அந்த வகையிலே உங்களுக்கு தெரியும், தொல்லியல் திணைக்களத்தினால் புதிதாக தற்பொழுது 34 இடங்கள் போரதீவுப்பற்று பிரதேச சபைக்கு அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே அவங்க கூறியது, இது ஒரு மாசத்துக்கு முதல் கூறியது 24 இடம் இருக்கிறது என்று சொல்லி, தற்பொழுது கூறுகின்றார்கள் இன்று 34 இடங்கள் தொல்லியல் இடமாக இருக்கின்றது. நாங்கள் அதுக்குரிய பதாதைகளை இன்று நாங்கள் நட வந்துள்ளோம் என்று கூறுகின்றார். அந்த வகையிலே எங்களுடைய மக்களுடன் சேர்ந்து நாங்கள் இதுக்கு பாரிய எதிர்ப்பொன்றை வெளியிட்டிருந்தோம். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், அண்மைய நாட்களிலே திருகோணமலையிலே ஒரு புத்த சிலையை கூட வைத்து இந்த நாட்டிலே வடகிழக்கிலே தமிழர்களுக்குரிய பாரிய அச்சுறுத்தலாக இந்த தொல்பொருள் திணைக்களமும் பொரஸ்டும் காணப்படுகின்றது நான் சொல்ல வேண்டும். என்று சொன்னால் இந்த பொரஸ்டும் இன்றைய காணி பயன்பாட்டு கூட்டத்துக்கு இன்றைக்கு வர வேண்டிய பொரஸ்ட் இன்று வரவில்லை. ஆகவே வடகிழக்கிலே இந்த பௌத்த மயமாக்கலை துரிதப்படுத்துவதற்கு இந்த NPP என்ற பேரிலே வந்த அரசாங்கம் முன்னைய JVP-யினுடைய கொள்கையை பின்பற்றி பலாத்காரமாக தமிழர் பகுதியிலே இந்த தொல்லியல் இடங்கள் இருக்கின்றது என்று சொல்லி இனங்களுக்கு இடையிலான ஒரு முரண்பாட்டை தோற்றுவித்து எங்களுக்குள்ளே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த பார்க்கிறார்கள். அந்த வகையிலே இந்த NPP அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்லுகிற விடயம், எங்களுடைய தமிழ் மக்கள், வடகிழக்கிலே இருக்கிற தமிழ் மக்களை நீங்கள் குழப்ப இயலாது. நாங்கள் எப்பவும் எங்களுடைய சமய புராண பூர்வீக நிலத்தை நாங்கள் தான் ஆள வேண்டும். நீங்கள் உங்களுடைய புத்தமயமாக்கல் தொல்பொருள் திணைக்களத்தை வைத்து எங்களுடைய நிலங்களை அபகரிக்க நீங்கள் கனவிலே கூட நினைக்கக்கூடாது என்றதை நாங்கள் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையிலே இந்த தமிழ் மக்களுக்கும் ஒரு செய்தியை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த NPP அரசாங்கத்திலே இருக்கிற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், நாங்கள் கடந்த காலத்தில் ஒரு சில தமிழ் மக்கள் விட்ட தவறு, மட்டக்களப்பு மாவட்டத்திலேயும் ஒரு NPP பாராளுமன்ற உருவாக்கினோம். பிரதேச சபைக்கும் பிரதேச சபை உறுப்பினர்களை நாம் உருவாக்கியிருக்கிறோம். அந்த வகையிலே எதிர்வரும் காலங்களிலே இந்த NPP, JVP போன்ற கட்சிகளுக்கு இந்த தமிழ் மக்கள் வாக்கு போட்டு இவங்களை பாராளுமன்றமோ மாகாண சபையோ இந்த உள்ளூராட்சி சபைகளுக்கோ இனியாவது நாங்கள் அனுப்பாமல் விட்டு எங்களுடைய நிலங்களை பாதுகாக்கிறதுக்கு உங்களோட நாங்க இலங்கை தமிழரசு கட்சி தான் உங்களோட கடைசி வரைக்கும் நிற்கும் என்ற செய்தியை நான் இந்த இடத்தில் கூறி, இன்றைய தினம் இந்த பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை நாங்கள் மேற்கொண்டு பயனாக பிரதேச செயலாளருடன் நாங்கள் தற்சமயம் உரையாடி விட்டு தான் இங்கே வந்திருக்கின்றோம். பிரதேச செயலாளரிடம் நாங்கள் கூறிய விடயம், எங்களுடைய தமிழ் மக்களுடைய பூர்வீக காணிகளில் பொது அமைப்புகளுடைய எதுவித சம்மதமும் இல்லாமல், எதுவிதமான கலந்துரையாடலும் இல்லாமல் இன்றைய தினம் தாங்கள் நினைத்தபடி வைபோஸாக வந்த ஆபீசர் ஒரு பைபோஸா தங்களோட காய்ச்சி கொண்டிருந்தவர். அவர்கிட்ட நாங்கள் எத்தனையோ தரம் தாழ்மையா சொன்னாங்க, ஒரு கதையும் கேட்காம தொல்லியல் திணைக்களம் சொன்னது நாங்க நிறுவியே தீர்வோம் என்று சொன்னாங்க இன்றைக்கு. ஆனா எங்களுடைய மக்கள பலத்தால நாங்க இன்றைய தினம் இந்த தொல்லியல் திணைக்களத்தினுடைய பதாதையை நாங்கள் நிறுவுவதற்கே விடவில்லை. அந்த வகையிலே டிஎஸ் நாங்கள் கலந்துரையாடல் மேற்கொண்டு மூன்று விடயங்கள் டிஎஸ் சொல்லியிருக்கின்றார். முதலாவது, பொதுமக்களுடன் கதைக்க வேண்டும், பொது அமைப்புகளுடன் கதைக்க வேண்டும். பிரதேச சபையினுடைய வீதியிலே பதாதையோ எதுவித வேலை திட்டங்களும் செய்யக்கூட பிரதேச சபையினுடைய அனுமதி வேணும். அந்த அனுமதியும் இல்லை. எதிர்வரும் காலத்தில் நீங்க இந்த 34 இடத்தை நீங்க அடையாளப்படுத்திருக்கீங்க. 34 இடத்துக்கும் சென்று ஒவ்வொரு ஊராக சென்று ஒவ்வொரு பொது அமைப்புகளுடன் கலந்துரையாட வேண்டும். அதன் பின்னர் தான் நீங்க இந்த போட் நாட்டுறதோ இங்க தொல்பொருள் இருக்கிறதோ என்றதை நீங்க மக்களுக்கு தெரியப்படுத்தலாம் என்ற செய்தியை இன்றைக்கு பிரதேச செயலர் சொல்றீங்க. அந்த வகையிலே நான் வெல்லாவெளி போலீஸ் OIC, அடுத்தது சப் இன்ஸ்பெக்டரை நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். சம்பவ இடத்துக்கு உடனடியாக வந்து எங்களுடைய மக்களுடைய நியாயமான கருத்துக்கு மதிப்பளித்து எங்களுடன் நின்று இன்றைய தினம் டிஎஸ் உடனான மீட்டிங்கில் கலந்து கொண்டு எங்களுக்கு உதவி செய்திருந்தார். அந்த வகையில் எங்களுடைய அயல் பிரதேச சபையிலே இருந்து இந்த சம்பவம் கேள்விப்பட்ட உடனே எங்களுடைய கண்ணபுரத்துக்கு உடனடியாக விரைந்து வந்த எங்களுடைய மண்முனை தென்னிலைப்பற்று பிரதேச சபையினுடைய சேர்மன் மேசுந்தரம் வினோராஜ் அண்ணன் அவர்களுக்கு நான் இடத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் எங்களுடைய போரதீவுப்பற்று பிரதேச சபையினுடைய காக்காச்சிவட்டை வெல்லாவெளி வட்டாரத்துக்குரிய கௌரவ உறுப்பினர் வரதராஜ் அண்ணன் மற்றும் எங்களுடைய போரதீவுப்பற்று பிரதேச சபையினுடைய உப தவிசாளரும் பாலேரி வட்டாரத்தினுடைய உறுப்பினர், கௌரவ உறுப்பினருமான கயசில் அண்ணன் அவர்களும், எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வெல்லாவெளி அமைப்பாளர் பிரதீப் அண்ணன் மற்றும் நகுலேஷ் அண்ணன் மற்றும் எங்களுடைய பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் அனைவருக்கும் நான் இந்த இடத்திலே போரதீவுப்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் என்ற முறையில் நீங்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு இந்த தொல்பொருள் இல்லை, இந்த தொல்பொருள் திணைக்களத்தில் போட்டே இங்கே போடேலாண்டு எங்களுடன் பக்கபலமாக நின்ற எங்களுடைய மக்களுக்கும் இந்த இடத்துல நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் இனிவரும் காலங்களிலும் இலங்கை தமிழரசு கட்சி மக்களுக்கு பின்னால் என்றுமே நிற்கும். நீங்கள் தமிழரசு கட்சியுடன் நீங்கள் இணைந்திருங்கள். உங்களுக்குரிய எதுவிதமான என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்கள் உங்களோட நிற்போம் என்றதை நான் இந்த இடத்தை கூறிக்கொள்கிறேன். நன்றி. இந்த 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 பிரச்சனை இன்றைக்கு வந்த பிரச்சனை இல்லை. 2020ஆம் ஆண்டு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் ஐயா அவர்கள் வேத்திச்சேனையிலே எல்லைக்கல் இடுவதற்கு வந்தவர்களை விரட்டி அடித்த வரலாறும் இங்கே இருக்கின்றது. அந்த வகையிலே அன்றே எங்களுடைய சாணக்கியன் ராசமாணிக்கம் ஐயா அவர்கள் வேத்திச்சேனையிலே இந்த தொல்பொருள் திணைக்களத்தை விரட்டி அடித்தது போன்று நாங்கள் இன்று அதே அன்று அவர் விரட்டி அடித்ததுக்கு பின்னர் அவர் இல்லாத நேரத்தில் இன்று பாராளுமன்ற அமர்வு வரவு செலவு திட்ட விவாதம் நடந்து கொண்டிருக்கக்குள்ள இங்கே வந்து வந்து தங்களுடைய பதாதைகளை நடலாம் என்று வந்தவங்க. ஆனால் நாங்கள் மீண்டும் சாணக்கியன் ஐயா அவருடைய பாசறையில் வளர்ந்த நாங்கள் அவர் பாணியிலேயே மீண்டும் ஆர்ப்பாட்டம் செய்து அவங்களை விரட்டி அடித்திருக்கிறோம். மீண்டும் வார முதல் இந்த 34 அடையாளம் காணப்பட்ட இடத்திலையும் இருக்கிற மக்கள் கிராமங்களில் இருக்கிற சமூக மட்ட அமைப்போடு முதலாவது கதைக்கோணும். அவங்களோட சம்மதத்தை அவங்க எடுத்த பிறகுதான் போரதீவுப்பற்று பிரதேச சபைக்குட்பட்ட கிராமங்களுக்கு அவங்க இல்லக்கல்லையோ பதாதை அமைக்க வரலாம் என்ற மிக வலியுறுத்தி நாங்கள் டிஎஸ் கிட்ட சொல்லியிருக்கிறோம்.
கடந்த காலங்களில் இப்படி சம்பவங்கள் நடைபெற்றது. ஆனால் இப்படி இந்த 34 இடங்கள் வந்து மையப்படுத்தியிருக்கின்ற இன்றைக்கு தான் எங்களுக்கு தெரியும். ஆனால் இனி வரும் காலங்களில் இன்னும் எத்தனை இதில் உருவாக போகுதுன்னு தெரியாது. ஆனால் இந்த விஷயத்தில் எங்களோட அமைப்புகள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்று கேட்டு இனி வரும் காலங்களில் இந்த இப்படி ஒரு சம்பவம் நடக்காது இருக்க எங்களோட பிரதேச சபாவும் எங்களோட பாராளுமன்ற உறுப்பினரும் இதுக்கு முன்னுதாரணமாக நின்று இதுக்கு ஒரு வழி எங்களை தேடி வெண்டு தரணும் என்று கேட்டு இந்த வாய்ப்பினை தந்ததுக்கு.
இன்றைய தொல்பொருள் என்ற போர்வையில் இந்த சிங்கள பேரினவாத அரசாங்கம் இன்று எமது எல்லை கிராமங்களை தொல்பொருள் அடையாளங்களை நிறுத்தி அதே இடத்தில் ஒரு புத்த சிலைகளை அமர்த்தி அந்த இடங்களை கையகப்படுத்துவதற்காக இந்த பேரினவாத அரசாங்கமானது திட்டமிட்டு வருகின்றது. அந்த வகையிலே எமது போரைப்பற்று பிரதேசத்திலே 27 ஆலயங்கள் என்று சொல்லி முதல் தொல்பொருளுக்கு வந்த இடத்தில் எமது பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஐயா அவர்களால் மிகவும் அவர்களை போராடி அவர்களை துரத்தி அடித்த ஞாபகம், இப்போ சென்ற காலத்தில் துரத்தி அடித்த ஞாபகம் இந்த இடத்திலே கூற வேண்டிய அவசியம் உண்டு. அதே இடத்தில் இன்று அவர் பாராளுமன்றத்தை இருப்பதாகவும் அவர் இங்கே இல்லென்ற சந்தர்ப்பத்திலே இந்த இடத்துல வந்து அவர்கள் இன்று வந்ததுக்கு உண்மையிலே அவரின் பாசறையில் நாங்கள் வளர்ந்த ஒரு தமிழரசு கட்சி என்ற ரீதியில் நாங்களும் துணிச்சலாக செயல்பட்டு நாங்கள் எமது போரைப்பற்று பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் எமது மண்முனை தென் பற்றி பிரதேச சபையின் தவிசாளர்கள் சார் வந்து இந்த இடத்தை அவர்களை விரசி அடித்ததுக்கு உண்மையில் நான் ஒரு கடமைப்படணும்.
இன்றைய தினம் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் போர்வை பற்றிலே இன்று நடந்த தொல்பொருள் திணைக்களத்தினால இந்த நிலங்களை ஆக்கிரமிப்பதற்காக இந்த சிங்கள அரசு கொண்டு வந்த திட்டங்களில் ஒன்றுதான் இந்த திட்டம். அதிலே உண்மையில் எங்களுக்கு வெல்லாவெளி பிரதேச சபை தவிசாளர் எங்களுக்கு கேட்டுக்கொண்டது அமைய நாங்கள் எங்களுடைய களுவாஞ்சிக்குடியில் இருந்து உடனடியாக அந்த இடத்துக்கு கள விஜயம் செஞ்சிருந்தோம். ஆனால் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி இனி விழிப்பாக இருக்க வேண்டும். இந்த ஜேவிபி அரசாங்கத்தின் முதலாவது கட்டம் உங்களுக்கு தெரியும். நாங்கள் 30 வருட போராட்டத்தில் நாங்கள் அந்த போராட்டத்தை மையமாக கொண்டு வந்து வடகிழக்கில் இந்த நிலத்தை நம்ம காப்பாற்றணும் வந்து. ஆனால் இப்போ அந்த யுத்தங்கள் மௌனித்தது பின்பு உங்களுக்கு தெரியும், ஒரு கதை ஒன்று இருக்குது. சண்டியன் இல்லா சந்தியில் நொண்டியன் சண்டியன் ஆகிற மாதிரி இப்போ பாரிய ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்காங்க. அது எந்த விதத்திலையும் அவங்க நினைக்கிற காரியம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படாது. ஒரு இஞ்சி நிலம் கூட இந்த சிங்கள அரசுக்கு நாங்கள் விட்டு கொடுக்க போவதும் இல்லை. ஏற்கனவே எங்களுடைய போராட்டங்கள் மௌனிக்கப்பட்டதுக்கு பின்பு எங்கள் மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி இந்த எங்களுடைய நிலத்தை காக்கிறது தான் எங்களுடைய உண்மையான கட்டமைப்பும் எங்களுடைய தூர நோக்கு சிந்தனையும். இனிவரும் காலங்கள் பாருங்கள், ஏன் நாம் தமிழரசு கட்சியை நேசிக்க வேண்டும், இந்த தமிழரசு கட்சியை ஏன் நாங்கள் ஆதரிக்க வேண்டும் என்றது இன்றைய தினம் தெரிஞ்சிருக்கும். இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு மாற்று கட்சிகள் வந்ததான்னு பாருங்க. இந்த மக்களோட ஒன்றுணை நாம் விட்ட பிழைகளை இனிவரும் காலங்களில் நாங்கள் நிவர்த்தி செஞ்சு ஊர் ஒன்றுபட்டு அனைத்து மக்களும் தமிழர் என்ற ரீதியில் இனி எங்களுடைய ஒரு இஞ்சி நிலம் கூட பறிபோகாத மாதிரி நாங்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். இனிவரும் காலங்களில் அது ஒரு எதிர்காலம், இந்த எதிர்காலம் பதில் சொல்லும் என்றதை சொல்லிக் கொண்டு விடைபெறுகிறேன்.